நாம் தமிழர் கட்சியை வளர்ச்சியை தடுத்ததுக்கு காரணமே இந்த நடிகர்கள் தானே. இது வந்து ஏதோ ஒரு ஈரோடு மக்கள் மட்டுமே கிடையாது, இது அழைத்து வரப்பட்ட கூட்டம், இழுத்து வரப்பட்ட கூட்டம். இது விஜய் போனாலே நின்னாவே மாநாடு, நடந்தா பேரணி அப்படின்னு சொல்லி நீங்கள் பந்தா காமிச்சிங்க. ஆ நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் வந்து சம்பத்துன்றது எப்படி சார் ஜம்பத்துன்னு ஆச்சு? ஜம்ப் பண்ணினே இருந்தீங்கன்னா
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு சேகரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என் தம்பி விஜய்க்கு வந்து ஒரு எதிரி அப்படின்னா எனக்கு எனக்கு வந்து நான்கு எதிரிகள் இருக்கிறாங்க. இவங்களை நான் வந்து இந்த நான்கு எதிரிகளுக்கும் நான் எப்படிப்பட்டவங்கிறது தெரியும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதனுடைய உள்நோக்கம் தான் என்ன?
எப்படி எடுத்துக்கணும் நீங்கள்? எப்படின்னா திமுக மற்றும் கூட்டணி, அதிமுக மற்றும் கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேசிய கட்சி அளவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் பாஜக சேர்த்துக்க முடியும், வந்து விஜய் சேர்த்துங்க. அப்போ நாலு வந்துடுச்சுல்ல, நாலு பேர் தானே எதிரினா சொல்கிறேன் நான். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து செத்து போச்சு. அது செத்து போனதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் தான். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் செத்து போனதுக்கு யார் காரணம் நீங்கள் சொல்லுங்கள்?
சீமான் மட்டுமா?
சீமான் தான் காரணம், சீமான் தான் காரணம். மற்றவங்களை சொல்ல முடியாதுல்ல நீங்கள். அவங்களாம் இப்போ கூட்டணியில் இருக்கிறாங்கல்ல.
இல்ல, கட்சிகள் தாண்டி சொல்றேன்.
கட்சி சேம் காங்கிரஸ் வந்து செத்து போனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் தான் காரணம். இன்றைக்கி காங்கிரஸ் எல்லா காசாயிடுச்சு தமிழ்நாட்டில் சொன்னால் அதுக்கு சீமான் தான் காரணம், நாம் தமிழ் தான் காரணம். இதில் என்ன சந்தேகம் இருக்குது? இதில் சொல்கிறதுக்கு என்ன தயக்கம் சொல்லுங்கள்? ஏன் பயப்படணும்? உண்மை தானே இது. அவர் சொல்கிறது கரெக்டு. சீமான் சொல்கிறது நான்கு எதிரிகள்னு சொல்கிறது கரெக்டு. அந்த நான்கு எதிரில் விஜயம் வந்துடுவார். கடந்த காலத்தில் வந்து அந்த இடத்துல வந்து கமலஹாசன் இருந்தார். யாரெல்லாம் நடிகர்லாம் வந்தாங்கன்னா சேர்த்துங்க. எப்போல்லாம் நாம் தமிழ் நாம் தமிழருடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கே ஒரு நடிகன் வருவான், திடீர்னு வருவான், அவதாரம் எடுத்து வருவான்.
தம்பியே உங்களுக்கு எதிரியாயிர முடியுமா?
அது கடந்த காலத்தில் ஒவ்வொருத்தராக வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். சரத்குமார் வந்தார், கமலஹாசன் வந்தார், இப்போ விஜய் வந்திருக்கிறார். ரஜினி வர்றேன்ட்டு வரல, இப்போ விஜய் வந்திருக்கிறார். அவ்வளோதான். நாம் தமிழர் கட்சியை வளர்ச்சியை தடுத்ததுக்கு காரணமே இந்த நடிகர்கள் தானே. அதையும் தாண்டி வந்து கட்சி இன்றைக்கி வந்து ஒரு உயிரோட்டமாக இருக்குன்னா சொல்கிறது கரெக்டு. நான்கு எதிரிகள் சொல்கிறார்ல, இந்த நான்கு எதிரி இவங்க தான்
இல்ல, தம்பியே உங்களுக்கு எதிரியாக முடியுமா? தம்பின்னு சொல்றீங்க, இந்த பக்கம் எதிரின்னு சொல்றீங்க.
சார். தம்பின்றதே பாருங்கள், அரசியலில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லாங்குவேஜ் ஸ்டைல்னு ஒன்று இருக்குது, புரியுதுங்களா? எப்போவுமே வந்து வன்மத்தோடு வந்து எதிரி மாதிரி பேசினா கிடையாது. ஒவ்வொருத்துக்கும் ஸ்டைல் இருக்குது. தம்பினா அது ஒரு ஸ்டைல். இப்போ நான் கூட சில திடீர்னு இப்போ நானே சொல்லுவேன் விஜய் தம்பின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோன்னு என்ன சொல்லுவீங்க? நேற்று வரைக்கும் ஒரு விமர்சனம் பண்ணாருங்க, இன்றைக்கி ஒரு தம்பின்னு சொல்கிறேன். தம்பின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதோ உடன் பிறந்ததாக பொருள் கிடையாது. அந்த ஒரு மரியாதைன்னா சொல்லு, அது அவ்வளோதான். அண்ணன்னு சொன்னாலும் சரி, அப்பான்னு கூட சொல்லலாம் சார். இவனுக்கு தானே சார் அதை வந்து தப்பாக வந்து அர்த்தம் புனைஞ்சானுங்க. இந்த தற்கொலை இந்த தருதலைக்கு தானே யார் தாவேக்காரர்களும் தான் சொன்னானுங்க. அப்பான்ற வார்த்தை கூட மரியாதையான வார்த்தை தான். அதை சீமான் பல முறை பயன்படுத்தியிருக்கிறாரு, மணிவண்ணனுக்கு பயன்படுத்தியிருக்கிறாரு, இன்னும் ஏன் பல பேருக்கு வந்துக்கிறேன். அப்பான்றது வார்த்தை, அண்ணன்ற வார்த்தை, தம்பின்ற வார்த்தை, மாப்பிள்ளைன்ற வார்த்தை, மாப்பிள்ளைன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு மரியாதை நிமித்தமான வார்த்தை தான். இது பாசமான பாசமும் மரியாதையும் உள்ள ஒரு அழைப்புக்கான வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல்லாடல் இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தம்பின்னு சொல்கிறது ஒரு மரியாதையான வார்த்தை, அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? அது வந்து மிஷ்கின் வந்து இளையராஜா வந்து அப்பான்னு சொன்னோன்னா இளையராஜா ஃபோன் போட்டு நீ என்ன எனக்கா பிறந்தேன்னு சொல்லி கேட்டாராம். இளையராஜா மூலம் அவ்வளோதான், நம்ம என்ன செய்ய முடியும்? இளையராஜா மண்டையில் இருக்கிறது அவ்வளோதான். அது அப்பான்னு சொன்னாலும் சரி, அது ஒரு மரியாதை, பாசமும் மரியாதையும் கலந்த சொல் அது, அவ்வளோதான். தம்பின்றதும் அப்படி தான். அது அதுக்காக அரசியல் நிலைப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து கொள்கையோட ஒன்றி போயிட்டார் சொல்ல முடியுமா? எத்தனை முறை வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து பெரியப்பான்னு சொல்லியிருக்கிறார், உறவு முறை கொண்டு சித்தப்பான்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாருக்கும் அந்த இதெல்லாம் வந்து இதை வச்சு வந்து தம்பின்னு சொல்லிட்டாரு, பாசத்தோடு இருக்கிறாரு அப்படி அதெல்லாம் கிடையாது. அரசியல் அது வேற, அரசியல் பயணம் கொள்கை அது வேற, சரியா? கொள்கை சார்ந்தது அது அது வேற. பட் அழைப்புன்றது சாதாரணமாக ஒரு மரியாதை கூட சொல்லு, அவ்வளோதான். பாசத்துக்கும் மரியாதை கூட ஒரு சொல்லு, அவ்வளோதான்.
இல்ல கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை குழு நடத்துறதா அவங்க சொல்றாங்க சார்.
ம்
இப்போ இந்த அதுக்கே ஒரு ஆலோசனை நடத்துறாங்கன்னா அதை எப்படி பாக்குறீங்க?
சார், நீங்கள் ஒன்று சொல்லுவாங்கல்ல, நீங்கள் இந்த வேர்க்கடலை விற்பாங்க பார்த்துருக்கீங்களா? மாலை நேரத்தில் வேர்க்கடலை விற்பாங்க பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஒரு மணலை போட்டு வறுத்துக்கிட்டு இருப்பாங்க. இது மணலை போட்டு வ வறுத்துக்கிட்டு இருப்பாங்க.
வறுத்துக்கிட்டு இருப்பாங்க,
அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மணல் சூடாக இருந்த பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பத்து வேர்க்கடலை போடுவாங்க. பார்த்தீங்கன்னா நான் ஒரு கைப்பிடி வேர்க்கடலை போட்டு அந்த மணலோட சூட்டில் வந்து அந்த வேர்க்கடலையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து வறுக்கப்படும், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து டொக்கு டொக்கு டொக்குன்னு தட்டிடுவாங்க. இது டொக்கு டொக்குன்னு தட்டினா அந்த மணல்லாம் போயிடும். போயிட்டு அந்த வேர்க்கடலை முறுக்கு அந்த மணல் சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர்க்கடலை வந்து வெந்துடும்.
வந்துடும்.
இப்போ நான் எதுக்கு இதை உதாரணம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க கூட்டணி கூப்பிட்றாங்க அந்த எல்லாம் மண்ணாக இருக்குது. இது இருக்கிற வேர்க்கடலையே இவங்க கிட்ட இருக்கிறது மட்டும்தான். இவங்க கூப்பிட்றது எல்லாமே மண். கூட்டணிக்கு வரக்கூடிய அத்தனை பேரும் மண்ணாக இருக்கான்ற மணலாக இருக்கிறான்.
ஏன் டிடிவி தினகரன்லாம் இல்லையா?
அதை தான் மண்ணுக்கு வந்து ஒப்பிடுறேன் நான்.
என்ன பலம் இருக்குது சார்? நல்லா புரிஞ்சுங்க. எடப்பாடி கிட்ட வந்து ஒரு பலம் பொருந்திய வந்து அதிமுக ஒரு கட்சி இருக்குது, சரிங்களா? இன்றைக்கி வரைக்கும் கூட்டணிக்கு யாரும் அவரோட வந்து பேச்சுவார்த்தைக்கு போகவே இல்லை. போனாலும் யார் போகிறாங்கன்றது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும்னு வச்சுக்கலாம். தேமுதிகவாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரியவர்கிட்ட இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கலாம். இப்படி இருக்குது. இவங்ககிட்ட வந்து ஒரு கூட்டணி வந்து வலுவான கூட்டணி திமுக இருக்குது. பெரிய கட்சின்னு கேட்டால் வந்து டிஎம்கே வந்து வெர்சஸ் ஏடிஎம்கே கிட்டேயே வந்து ஏடிஎம்கே கூட்டணிக்கு போகிறதுக்கு வந்து இனிமேல் யாராவது தேமுதிக அல்லது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து பிரிஞ்சு போகிறவங்க இவங்க போகலான்னு இருக்குது. இங்கே யார் இருக்கிறாங்க? எந்த கட்சி கூட்டணிக்கு வர தயாராக இருக்குது? நீங்கள் சொல்லுங்களேன், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லை மற்ற சின்ன சின்ன கட்சிகள்
கூட்டணிக்கு வர்றதுக்கு ஆளே இல்லாத போது அதுக்கு ஒரு குழு எதுக்கு நான் கேட்குறேன். கூட்டணி கட்சி கூட்டணி கட்சின்றது இது வரைக்கும் யாரும் வந்து கூட்டணிக்கு வர்றதுக்கான பேச்சுவார்த்தையே நடத்தாத போது என்ன அப்புறம் ஏதாவது சொல்லிட போகிற சஸ்பென்ஷன்.
ஒருவேளை சஸ்பென்ஸாக கூட இருக்கலாம் இல்லையா?
நீங்கள் காங்கிரஸ், நீங்கள் அதுக்கு ஒரு புள்ளி வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. காங்கிரஸ் வரப்போகிறதில்ல, நீங்களே சொல்லுங்கள். காங்கிரஸ் வரப்போதா? வரப்போகிறதில்ல. விசிக வரப்போதா? வரல. கம்யூனிஸ்ட் வரப்போகிறாங்களா? வரல. பாட்டாளி மக்கள் கட்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அழைப்பு கொடுத்தாங்க, அவங்க போராட, அதுக்கே நீங்கள் போகலை, அதுக்கே நீங்கள் போகலை. யார் வரப்போகிறாங்க உங்கள்கிட்ட? யாரும் வரப்போகிறதில்ல. வந்திருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. வந்து செங்கோட்டையன், அது கூட தூக்கி வீசப்பட்டவர், கட்சியிலேருந்து வேணாம்னு சொல்லி ஸ்கிராப் பண்ணப்பட்டவர் தான் செங்கோட்டையன். அவர் வந்துட்டு அவரை வச்சு சீனை போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பீஸு ஜம்பத்து, பணம் கொடுத்தா நாளைக்கு இன்னொரு கட்சிக்கு போயிடுவான். நீ நைட்டோட ஒரு நைட்டு பேசி அண்ணா ஒரு ஒரு அமௌண்ட் இருக்குண்ணேன்னு சொன்ன கேட்டினா, அண்ணா சொல்லுங்கள் தம்பி, நான் வந்தால் இப்போ கிளம்பி வந்துடுறேன், ஏதாவது பஸ்ஸு கிடைக்கலனா கூட ஏதாவது லாரி கீரி பிடிச்சி வந்துடுறேன்னுவான். இது உண்மைதானே? என்ன யார் வந்திருக்காங்க? நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு பலம் பொருந்திய நபர்கள் யாராவது வந்திருக்கிறாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். சும்மா நீங்கள் வந்து சீ செங்கோட்டை வச்சு சீனை போட்டுன்னு இருக்கீங்க. அடுத்து கூட்டணி இவர் வருவார் வருவாங்க. டிடிவி வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது கூட்டணிக்காக. டிடிவி அவ்வளோ பெரிய ஆளா? டிடிவியோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அவர் ப்ரெசன்ட் இப்போ கட்சியில் அவர்கிட்ட எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, இல்லை கட்சிக்கு எத்தனை ஓட்டு பர்சன்டேஜ் இருக்குது? நீங்களும் பர்சன்டேஜ் காட்டல, அவரும் காட்டவே இல்லை. ஒரே ஒரு எம்எல்ஏ தொகுதியில் ஜெயிக்க முடியல. அதுவும் அதிமுகவை எதிர்த்து தோக்கிறாரு. அந்த இடத்துல அதிமுக ஜெயிக்குது, அவ்வளோதான். ஓபிஎஸ் இப்போ நிலப்பாடு என்னன்னு கேட்டால், ஒன்று கட்சியில் சேர்ந்து ஒரு பதவி வாங்கலாமா, இல்லை தனியாக ஒரு கட்சி தொடங்கி அந்த க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டணி சேரலாமான்னு. அப்போ வரக்கூடிய நபர்கள் எல்லாமே செல்லா காசாக இருக்கிறாங்க டிவிகேல. நீங்கள் அவங்கள வச்சு சீனை போடுறீங்க. கூட்டணி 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 கூட்டணியே பலம் வந்து உங்களுக்கு பலவீனம் தானே.
சரி, ஓபிஎஸ் அவர்கள்
உங்ககிட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஆள் இருந்தால், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வந்து வேட்பாளராக இருந்தாங்கன்னா வந்து நீங்கள் கூட்டணிக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு உங்களுக்கு வேட்பாளரே இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிடிவியை சேர்த்துக்கலாமா, இவங்கள சேர்த்துக்கலாமா? இவங்கெல்லாம் பலம் இல்லாதவங்க. இவங்க யார் வரப்போகிறாங்க உங்களோட? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். கிடையவே கிடையாது.
ஓபிஎஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா?
அதிமுகவுக்காவது போவாங்களே தவிர விஜய் கிட்ட போக மாட்டாங்க. காரணம் கேட்டால் விஜய் வந்து இன்னும் அன்ப்ரூவ்டு. வாக்கு சதவீதம் எவ்வளோன்னு காட்டணும். இந்த கூட்டம்லாம் வந்து எல்லா கட்சிக்கும் வரும். நாளைக்கு பார்க்கலாமா இதே இடத்துல நாளைக்கு வந்து அண்ணன் வந்து திருமாவளவன் வந்து மீட்டிங் போட்டாருன்னு வச்சுங்க, இதே இதை விட கூட்டம் ஜாஸ்தி இருக்கும், பார்க்கலாமா? அதுவும் நான் கேட்டேன், இது வந்து ஏதோ ஒரு ஈரோடு மக்கள் மட்டுமே கிடையாது, இது அழைத்து வரப்பட்ட கூட்டம், இழுத்து வரப்பட்ட கூட்டம் இது. அதனால தான் சேலம் நாமக்கல் மக்கள்லாம் வந்திருக்கிறாங்க அங்கே. என்னோடய நண்பர்கள் நண்பர்களே சொல்கிறாங்க, எங்கள் ஊர்லேருந்து நாலு வண்டி போச்சு, அஞ்சு வண்டி போச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஒருத்தன் பிடிபட்டான்ல, இப்போ ஒருத்தன் ஒருத்தன் பிடிபட்டான், அவன் எந்த ஊரை சார்ந்தவன்?
ம். மாவட்ட செயலாளர்.
அதுதான் எந்த ஊரை சார்ந்தவன் அவன்? நாமக்கல்னு சொல்கிறாங்க, திருச்செங்கோடு நாமக்கல் சொல்கிறாங்க, சரியா?
ஆமா.
நாமக்கல் மாவட்டம் சொன்னேன். அவனுக்கு ஈரோடில் என்ன வேலை? ஈரோடு மாவட்டத்து ஈரோடு கூட்டத்துக்கு வந்துட்டு போயிருக்கான். அப்படியே போகிற போக்கில் வந்து சற்று இளைப்பாறுவதற்காக வந்து பெண் நிர்வாகி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கான். அவன் யாருறான்னு கேட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவன். இப்போ புரியுதுங்களா? ஈரோடு மாவட்டம்னா ஈரோடு மாவட்டம் சார், கட்சியோட நீக்கட்டும் சார், நான் சொல்ல வர்றது இல்லை சார்.
இப்பதான் அவரை கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்கல்ல.
ஈரோடு மக்கள்னா ஈரோடு மக்கள் மட்டுமே அந்த கூட்டத்துக்கு வரல, மற்ற மாவட்டங்களையும் கூட்டு வந்திருக்கிறாங்க. ஈரோடு மாவட்டத்தில் சார், இது வந்து தமிழ்நாட்டில் இருக்க தமிழ்நாடு முழுவதும் நடந்த மாநாடு கிடையாது சார்.
ஆமா சார். இப்போ இப்போ இருங்க இருங்க ஒரு ஒரு
இது மாநில மாநாடு கிடையாது. இது வந்து ஒரு ஈரோடு மாவட்டத்தில் ஒரு மாவட்ட ஒரு கூட்டம், அவ்வளோதான். மாநாடு கூட மாவட்ட கூட்டம் தானே இது. அப்போ மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரா வந்திருக்காங்கன்னா காரைக்குடியிலேருந்து ஒருத்தன் வந்திருக்கிறான், ஒரு மாவட்ட நிர்வாகி வந்திருக்கான் ஒரு கூட்டத்தோட, நாமக்கல்லேருந்து ஒரு கூட்டத்தோட வந்திருக்கிறான்.
இல்ல சார், இப்போ இப்போ ஒரு கட்சியோ இயக்கமோ வந்து பெரிய பெரிய கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊர்ல இருந்து திரட்டி கூட்டுறது வழக்கம் தானே சார்.
அப்படி கிடையாது. மாவட்டம் பாருங்க, மாவட்ட கூட்டம்னா வேற, மாநில மாநாடுனா வேற. நீங்கள் வந்து ஒரு பொதுவான பேர் வச்சு அது வந்து அது நாம் தமிழாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், இல்லை கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கே மற்ற கட்சிகளாக இருக்கட்டும்னா மாநிலம் முழுவதும் சேர்ந்து ஒரு ஒரு மாநாடு. இப்போ மதுரை மாநாடுன்னு நடத்துகிறாங்க.
ஆமா.
மதுரை மாநாட்டுக்கு வந்து இப்போ மாநாடுன்னே வைக்கிறாங்க. இது வந்து மாநாடு கிடையாது, இது கூட்டம், இது பொதுக்கூட்டம். பொதுக்கூட்டத்துக்கு எங்கேருந்து வரணும்? திருவே அந்த சாரி அந்த ஈரோட்டில் மட்டும்தானே வரணும். அதுக்கு எதுக்கு நாமக்கல்லேருந்து வரான், எதுக்கு காரைக்குடியிலேருந்து வரான்? அப்போ தமிழ்நாடு முழுவதும் வந்து கூட்டம் மாதிரி ஆயிடுது இல்லை அது. அப்போ எல்லா இடத்துலையும் இதே கூட்டத்தை காட்டுவீங்க. இப்போ நாளைக்கு சேலத்தில் போடுவீங்க, இந்த கூட்டம் அப்படியே வரும், சேலத்துக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூரில் காட்டுவீங்க, அப்படியே இந்த கூட்டம் அப்படியே வரும். அவ்வளோதானே.
அப்போ இதன் இதன் மூலமா நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்ப?
இந்த இந்த கூட்டத்தை இந்த கூட்டத்தை நம்பிலாம் கூட்டணிலாம் வரமாட்டான்.
அப்ப இதன் மூலமாக
நல்லா விவரமான கட்சிக்காரன் வந்து நான் கேட்டிங்கன்னா விஜய் வந்து ஓட்டு சதவீதத்தை ப்ரூவ் பண்ணவே இல்லை.
விஜயை பொறுத்த வரைக்கும் மண் குதிரைங்க. தமிழன் வேணும்னு கேட்குறீங்க நீங்கள், அதானே?
இல்லை, இதன் மூலமாக இந்த கூட்டத்தை வந்து சேகுரா சார் எப்படி பார்க்குறாரு?
நான் சொல்கிறேன், இந்த கூட்டம் ஃப்ளாப். ஈரோடு வந்து வந்து ஃப்ளாப். இது இந்த காசுக்கு வாங்கி பேசுகிறவங்க வேணால் பேசலாம். டாப் ஆங்கிள்லேருந்து எடுத்துப்பாங்க. டாப் வியூவில் எடுக்கும்போது நான் சொல்கிறது மேலேருந்து டாப் வியூலேருந்து, ஆமாம், மேலேருந்து ஷார்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெற்றிடங்கள் நிறைய இருக்குது.
ஹெலிகாப்டர் ஷாட், கழுகு பார்வை.
அந்த காலி இடங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் இல்லை.
ஆரம்பத்தில் அப்படிதான் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் கூட்டம் கூடுச்சுன்றதா சொல்றாங்களே.
அந்த மாதிரி அதுக்கப்புறம் கேட்டால் இது ஏற்கனவே நான் சொல்கிறேங்க, இது விக்கிரவாண்டியில் வந்த அந்த கூட்டம் போலவே அல்லது வந்து மதுரை வந்து மாநாட்டுக்கு வந்த கூட்டம் மாதிரி இது இல்லை. நீங்கள் ஒன்று சிம்பிளாக சொல்லிடுறேன், இது வந்து ஒரு மாவட்ட அளவில் கூட்டங்கன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. இது வந்து விஜய் போனாலே நின்னாவே மாநாடு, நடந்தா பேரணி அப்படின்னு சொல்லி நீங்கள் பந்தா காமிச்சிங்க. ஆனால் வந்து அப்படியே ரோடை ஸ்தம்பிச்சிச்சு நீங்கள். இது ரோடு டிராஃபிக்லாம் ஒன்றுமே ஸ்தம்பிக்கலாம் இல்லவே இல்லை. பக்காவானா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரொடெக்ஷன் இருந்தது. இந்த முறை வித்தியாசமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணாங்க. விஜய் கிட்டேருந்து மக்களை பாதுகாத்தாங்க. அதில் சாலை போக்குவரத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருந்துச்சு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் போலீஸை குறை சொன்னீங்கல்ல, போலீஸை குறை சொன்னீங்கல்ல, இந்த முறை வந்து பார்த்தீங்கல்ல எப்படி இருந்துச்சு? இந்த முறை இல்லை, கடந்த முறையே சரியாது. நீங்கள் ஒழுங்காக நடந்துக்கல. கரூர் சம்பவத்துக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒழுங்காக நடந்திருந்தீங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் நேரத்தோடு கிளம்பி நேரத்தோடு வந்து நேரத்தோடு முடிச்சிருந்தா ஒன்றுமே கிடையாது. இது எப்படி முடிஞ்சுது? எத்தனை மணி நேரம் காத்திருந்தாங்க அங்கே மக்கள்? காலையில் வந்தாங்க, மதியத்தை மதியம் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு முடிச்சாச்சு, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஆனால் அது எப்படி இருந்தது? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏழு மணி வரைக்கும் வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து ராத்திரி ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் காக்க வச்சிங்க. அது சமம். இதுக்கு காரணம் நீங்கள் தான், நீங்களே இந்த உணர்த்துறீங்கல்ல, அவ்வளோதான். மற்றபடி வந்து இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டுலாம் கூட்டணிக்கெலாம் வரமாட்டான். அந்த அளவுக்குலாம் அரசியல் கட்சி பலம் இல்லாதுன்னு நினைக்காதீங்க
இல்லை, ஓபிஎஸ் அவர்களே ஏதோ ஒரு ஆசிலேஷன்ல இருக்கிறதா சொல்றாங்களே சார்.
சார். நான் அதுதான் நான் சொல்கிறேன் சார். ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நேரடியாக வந்தால் செங்கோட்டையன் மாதிரிலாம் அவரால் வந்து பண்ண அவைத்தலைவர் இந்த மாதிரி பெரிய பதவி வந்து அவர் எதிர் எதிர்பார்க்குறாரு. இப்போ செங்கோட்டையன் வந்துட்டு இப்போ வந்து ஏதோ வந்து இப்போ வந்து எடுப்பு வேலை செய்கிற மாதிரி ஆகிட்டார் இப்போ அந்த கட்சிக்கு, தாவேக்காக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஓபிஎஸ்லாம் ஒரு முன்னாள் முதலமைச்சர். அதனால் அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் வந்து ஒன்று கொடுத்தா ஒரு கௌரவமான பதவி, அவைத்தலைவர், இந்த மாதிரி பெரிய தலைவர் பதவி கேட்பாங்க. அது வந்து கொடுக்கணும்னா கட்சியில் வந்து பத்தோட பதினொன்றுலாம் அவர்லாம் சேர மாட்டார். அதுக்கு தான் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு கட்சி தனியாக ஆரம்பித்து கூட்டணி போடலாம் விஜயோட அப்படின்னு ஒரு திட்டம் இருந்தது. அந்த திட்டத்தையும் அவரால் செயல்படுத்த முடியல. காரணம் கேட்டால் அவருடைய எஜமான் ஒத்துக்கலை. எஜமான் ஒத்துக்கலை. எஜமான் யார்? அமித்ஷா ஒத்துக்கலை.
அமித்ஷாவா?
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து அமித்ஷா வந்து ஒத்துக்கிட்டாரு. நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னால் ஒத்துக்கிட்டாரு. விஜய்க்கும் அவர் தான் எஜமான், அவர் தான் எஜமான்.
விஜய்க்கு அவர் தான் எச்சமா.
ஆமாம், அமித்ஷா தான் எஜமான்.
அவருக்கு பர்மிஷன் கிடச்சிச்சு. செங்கோட்டையனுக்கு பர்மிஷன் கிடைக்கல. போய் வந்து நம்ம தம்பி தான் இருக்கிறான், அவங்ககிட்ட போய் சேர்ந்துக்கன்னு சொன்னாங்க. நம்ம தம்பி தான் அவன், நம்ம ஆள் தான் அவன், நீ எதுக்கு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிற, அது நம்ம கட்சி தான், போய் அதில் சேர்ந்துக்கன்ட்டாரு. செங்கோட்டையன் போய் சேர்ந்துட்டார். அதே மாதிரி ஓபிஎஸ் போய் தனி கட்சி ஆரம்பிக்கிற தலைவா எனக்கு ஒரு அனுமதி கொடுங்கன்னு கேட்டால் நம்ம பையன் தான் அவங்ககிட்ட போய் சேர்ந்துக்கன்ட்டார். அப்படி தானே? அதனால தான் சம்பத்துன்ற பேர் எப்படி ஜம்பத்துன்னு மாறுச்சு. நீங்கள் சொல்கிற பெரிய திராவிட இயக்க பேச்சாளர் ஓ ஓ ஓன்றீங்கல்ல, ஆ நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் வந்து சம்பத்துன்றது எப்படி சார் ஜம்பத்துன்னு ஆச்சு? ஜம்ப் பண்ணினே இருந்தீங்கன்னா அவ்வளோதான். ஸோ அதனால் கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட்டணிக்கு வந்து குழு அமைக்கிறாராமா. இது பேச்சுவார்த்தைக்கு பேச்சுவார்த்தைக்கு குழுவுக்கு ஏன்டா இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்து பேர் தானே.
பேச்சுவார்த்தை குழு, அதுக்கே ஆலோசனை.
பேச்சுவார்த்தை குழுவில் யார் சார் இருக்க போகிறாங்க? நீங்கள் கேளுங்க, நீங்களே சொல்லுங்கள். அறிவார்ந்த சிந்தனை சிற்பி புஸ்ஸி ஆனந்த், இது ஆற்றல் மிகு ஆற்றல் மிகு வீரர் வீரர் ஆதவ் அர்ஜுனா இல்லை, ஓரளவுக்கு அறிவோடு பேசும் அருள்தாஸ் அருள்ராஜ் சாரி அருள்ராஜ் ஐஆர்எஸ், என்ன சொல்லுது, தத்துவ மேதை
ஆதவ் அர்ஜுனா, அருள்ராஜ் அருள்ராஜ் நிர்மல்குமாரா,
லயோலாமணி, எது அவ்வளோதான்.
லயோலாமணி,
இவ்வளோ தானே அந்த குழுவில், அவ்வளோதானே.
நிர்மல்குமார் ஓட்டிங்க,
யார் சார்? நிர்மல்குமார் இவங்க எல்லாம் நான் சொல்கிறேன். நிர்மல்குமார் கூட சேர்த்துங்க, ஏதாவது ஒரு அடைமொழி சேர்த்து போட்டு சேர்த்துங்க. எஃப்ஐஆரே இல்லாமல் ஒரு மாதம் தலைவராக இருந்த தானே தலைவன் யார்?
ராஜ்மோகன்
யார்?
ராஜ்மோகன்
ராஜ்மோகன். இவங்க தானே சார் குழு இருக்கிறதே அங்கே பத்து பேர் தான். இதில் பில்டப் பண்ணுறாங்களோமா, குழு குழு அமைக்கிறோம் குழு அமைக்கிறோம், எதுக்கு பேச்சுவார்த்தை? ஏ இந்த டிடிவி வந்து பார்த்தீங்கன்னா விசில் அடிச்சா ஓடி வந்துடுவார் டிடிவி, இதானே உண்மை. அண்ணா வாங்கினேன் அப்படின்னு சொன்னான்னு கேட்டால் அதான் வந்துடுறேன் தம்பின்னு போகிறாரு அடுத்த செகண்டு. இதுக்கு எதுக்கு குழு? நான் கேட்குறேன். ஓவராக சீன் போடக்கூடாது இல்லை. அது ஒரு கட்சி, இது தருதலைக்கும் தற்கொலைக்கு இருக்கிற கட்சி வந்து கேட்டால் அவர் குழு அமைக்கிறாரு. சரி, நீங்கள் அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சினா சொல்லலாம் சார். மாவட்ட நிர்வாகிகளை சேர்த்து அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே மாவட்ட நிர்வாகிகள் குழு போடுற அளவுக்கா இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு இருபத்தெட்டு பேர் குழு போடுறாங்க, அவனுக்கு என்ன பண்ணியிருக்கிறானுன்னு தெரியவே இல்லை. எது இந்த குழுவில் அவன் இருக்கிறானான்னு தெரியவே இல்லை. இந்த யார் இந்த நாமக்கல்காரன் இருக்கிறானான்னு தெரியல இந்த இருபத்தெட்டு பேர் குழுவில் இல்லை. அப்படி தானே சொல்லணும்.
இப்போ ஆனா நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா?
நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க சொல்கிறேன் அதெல்லாம். ஸோ அதனால் குழுக்கெல்லாம் வந்து அவசியமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் தம்பி, திமுக அண்ணா திமுக அண்ணா திமுக சைலண்ட்டாக வந்து அவங்களுடைய வேலையை செஞ்சிட்ருக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடாது, பதில் கொடுக்கணும். ஆனால் பதில் கொடுக்குறாங்க. இப்போ விஜய் பேசின களத்தில் யாருமே இல்லைன்னா சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க, சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. இந்நேரம் உண்மையிலேயே வந்து செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு இருக்குமானால் இந்த ஈரோடு கூட்டத்தில் பலரும் வந்து அதிமுக வந்து பிரிஞ்சு வந்து விஜய் தலைமையில் இணைஞ்சு இருக்கணும். அதுதான் வந்து உண்மையான அந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து செல்வாக்கை காட்டணும்னா அதுதான்.
ஃபீல்டு ஒர்க்கு
அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லையே. யாராவது வந்து சேர்ந்தாங்களா?
பொங்கலுக்கு மேலே நடக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
அப்படியே சொல்ல வேண்டியது தான். பொங்கலுக்கு மேலே எலெக்ஷனே வந்துடும், அப்புறம் ஏதாவது சொல்லிவிடுவாங்க, அப்புறம் கோவம் வரும் எனக்கு. பொங்கலுக்கு மேலே எலெக்ஷனே வருது இல்லை, அப்புறம் அது என்ன பொங்கல்? ஏன் பொங்கல் சாப்பிட்டு தான் வருவீங்களா நீங்கள்? அப்புறம் ஏதாவது சொல்லிட்டு போகிறேன். இதுக்கும் பொங்கலுக்கு என்னடா இருக்குது சம்பந்தம்? ஏன் கிறிஸ்மஸ்க்கு வந்தால் சே வந்து சேரக்கூடாதா? இல்லை கிறிஸ்மஸில் எதுவும் மாற்றம் நடக்கூடாதா? நான் கேட்குறேன். அது நான் பொங்கல் விட்டு தள்ளுங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கட்சி கூட்டணிக்கெலாம் வரத்துக்கு ஆள் கிடையாது. DMK vs ADMK தான் சார் வழக்கமான அந்த கண்டெஸ்ட் தான் நடக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், மாறாது மாறாது.
அது மாறவே மாறாது.
விஜயெல்லாம் வந்து ஒரு ஆளாகவே மதிக்கல சார். மதிக்கிற அளவுக்கு அந்த கட்சியை நடந்துக்கல. தவாரி இன்னைக்கு ஒருத்தன் போய் மிட் நைட் கதவை தட்டிக்கிறான், இது அந்த மாதிரி தானே இருக்குது. தலைவன் வழியோ தொண்டன் வழியோ அப்படி தானே இருக்குது. அதெல்லாம் ஸோ கட்சி வேலைக்கு ஆகலை சார், வேஸ்ட்டு இது. சும்மா தருதலைக்கு நாலு பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் சீன் போட்டுருந்தீங்கன்னா எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். கூட்டத்தை காட்டுறீங்க, ஆட்டு புடுக்க கை நிறைய மாதிரி காட்டுறீங்க கூட்டத்தை. ஐயோ அதுவும் வேறு மேஜிக்லாம் பண்ணி காட்டுறீங்க. இது அதுவும் ஜேம்ஸ் கேமரூன் தோற்று போயிடுவான், அவதார் படத்தில் காட்டுறான் பாருங்க. அதை அவனுக்கு தோற்று போயிடுவான் போல இருக்குது. இவனுக்கு கேமரா ட்ரிக்கில் அப்படி காட்டுறானுங்க. என்னன்னா கூட்டம் நிறைய இருக்கிற மாதிரி இந்த காட்சி எல்லாமே சொல்ல பாருங்க. எனக்கு வந்த காட்சி நான் காட்டுறேன், எல்லாம் காலி காலியாக இருக்குது, கூட்டமே இல்லை சார். விக்கிரவாண்டியில் வந்த கூட்டம் போல் அல்லது வந்து மதுரை மாநாடு வந்த கூட்டம் மாதிரி இது கிடையாது, கூட்டமே இல்லை. அதில் விஜய் அப்செட் தான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய K twenty four Tamil news உடன் இணைந்திருங்கள்.